என்ன தெரியுதா உங்களுக்கு? இன்னொரு ஐட்டத்தை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது என்னன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு இதெல்லாம் பார்த்துட்டு போயிடுறேன்.
யாருங்க இல்ல.
யாரும்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
பேருதான் உடும்பு கறி. இங்க மலேசியால கிடைக்கும், அது கேஎல்ல கிடைக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்துட்டு இன்னொரு ஐட்டத்தை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது என்னன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு இதெல்லாம் பார்த்துட்டு போயிடுறேன்.
விடிய சொல்லி உசுப்பேத்தி பன்னெண்டு மணிக்கு வர
இதோட பேர் என்ன தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இது பேர் தான் கல்லு. அந்த கல்லு, இந்த உடும்பு கறி, இன்னொரு இன்னொரு ஐட்டம் இருக்கு, அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. பன்னிக்கறி, போர்க் போர்க் கறி. Pork is very spicy. இந்த பன்னெண்டு ஒரு மணிக்கு நம்ம ஊர் இந்தியால கிடைக்க சான்ஸே இல்லை. ஆனா மலேசியால கிடைக்கும். அது எப்படி இருக்குன்னு நம்ம இப்ப டேஸ்ட் பண்ணி பார்க்கறோம்.
இங்க நூறில்
இந்த ஏரியா சுத்தி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாலா மறந்துட்டீங்க. பிரச்சனை காரணவாதிகளை.
இருந்தாங்க எல்லாத்துக்கும் காரணம் காரணம்
என்னாச்சு?
என்ன ஆச்சா? என்னதான் ஆவலன்னு கேளுங்க.
இவர் ஒருத்தர்
ஏன் என்னாச்சு?
இல்ல இல்ல லாஸ்ட் மேட்டரை சொல்றேன்.
லாக் எடுக்கிறதுக்கு இருக்கிறாப்ல.
அந்த மேட்டரா?
ஒரு கண்ணு ஃபுல்லா கூட வைக்கிறேன்.
வர யார் மணியும் தெரியாது.
அந்த பிளேட் எடுங்க. அது கொஞ்சம் பிளேட் வந்துங்க.
தட்டி விட்டுறான்.
அது அப்படியே உள்ள விடுங்க.
சுரேஷ் என் பேரு.
பட்டு கொஞ்சம் கொண்டே போகணும் பாத்துங்க.
சாரே நக்கல் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க பேரை மாத்தி வச்சுக்கிட்டா
நான் மறந்து போயிட்டேன். போதும் அப்புறம்
இல்ல கஸ்டமர் இல்ல. கஸ்டமர் தான். ரெண்டு டைம் மாட்டினாப்ல.
வராதா போ.
சோழிக்க வீச்சாதாங்க.
நான் சொன்னேன் நேரா பட்டு பட்டு மலைக்கு போங்க, அங்க பட்டு குஞ்சம்னு ஒருத்தர் போற, அவரை போய் பாருங்க அப்படின்னேன். என்ன பேரு அப்படின்னாங்க. பட்டு குஞ்சம் அப்படின்னேன். நேரா போய் இவர்கிட்டயே எங்க பட்டு குஞ்சம் யாரு
யாரு கஸ்டமரா?
கஸ்டமர் பட்டு குஞ்சம் யாருங்க? நான் பட்டு குஞ்சம் இல்லைங்க சுரேஷுங்க அப்படின்னு இருக்காரு. அப்புறம் நான் ஊருக்கு போனப்போ ஒரு டைம் வந்து இவர்கிட்ட உண்டியல் காசு கொடுத்துட்டு போயிருந்தேன். பையனுக்கு ஃபோன் பண்ணி நான் ஊருக்கு போறேன், நீங்க காசு வந்து அவர்கிட்ட வாங்கிங்கன்னு சொல்லிட்டு பட்டு மாளிகை வந்து பட்டு குஞ்சம்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் காசு வாங்கிங்க அப்படின்னேன். அப்போ முருகராஜ் வந்து கேட்டிருக்காங்க, பட்டு குஞ்சம் யாருங்க? இல்ல
யாரும்
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
என்ஜாய் என்ஜாய். சார் அன்னைக்கு அன்னைக்கு சாப்பிடும் இனிப்பா தான் இருக்கு. மிக்சிங் எதுவும் இல்லையே.
இந்த உடம்பு
நான் நினைக்கிறேன்
ஆமா இதையும் எடுத்து வெளியே வச்சிருக்கீங்க. ஏய் நீ பார்த்த தானே அது?
சத்தியமா
அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பியே. எடுத்து உள்ள ஐஸ்ல போடுங்க.
உடம்பு கறி
இந்த ஒரு பாட்டால
போங்க, ஐஸ் வேணாமா?
ஐசி பாரு தனியா வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ நல்லா இருக்கண்ணா.
மிக்ஸ் பண்றாங்க தானே?
ஆ
எனக்கு அந்த ஃபீல் இருக்கு,
ஏன்னா
நம்ம கேள்வி குடிக்கும்போது கரெக்டா
எதையோ ஒண்ணு மிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு.
கல் வந்து இப்படி இருக்காது. கிட்ட கொண்டு போனா பிறக்கு வயசு
சார் ஒண்ணு முடிஞ்சா இருக்கா?
இது ஃப்ளேவர் இருக்குல்ல நீங்க?
ஓகே ஓகே ஓகே.
கல்லு எங்க ஃபிளேவர் இருக்கு?
நல்ல ஃப்ளேவர் இருக்கு.
இருக்கு இருக்கு மனம் இருக்கு. ஸ்ட்ராபெரி, பைனாப்பிள், இது
என்னென்ன ஃப்ளேவர் இருக்கு?
அதான் மிக்சிங்.
நல்லா மிக்சிங்.
அது மிக்சிங். ஆமாமா, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா வந்து மிக்சிங்.
அப்புறம் நான் பனை மரத்துல இருந்து
இது என்ன மிக்சிங்?
அது ஆனா அதுதானே ஆரோக்கியம்.
எது?
பனை மரத்துல டிரெக்டா
இது என்ன கறி, அது என்ன கறி?
ஆமா, இதுதான் நேச்சுரல் தான்
குடிக்கிறது.
ம்
இது என்ன கறி, அது
ஓகேவா இருக்கும். அது மிக்சிங் வந்து எப்படியும் கெமிக்கல் தான்.
இது உடும்பு கறி, இது பன்னிக்கறி.
மிக்சிங் அவுட்டு.
அது கெமிக்கல் தான். ஆமா.
நான் ஊர்ல இறக்கி வந்து போட்டு குடிப்போம்.
ஆ
ஆ
இறக்கியாச்சு, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வச்சாச்சு, அந்த பொங்க விட்டுட்டு
சாப்பிட்ற அருமையா இருக்கும்.
குடிக்க வேணும்.
குடிக்கிறது.
ஆமா ஆமா, அங்க எங்க ஊர்லயும் இப்படிதான்.
பன்னி கறி சாப்பிட மாட்டீங்க, என்ன வளர்ப்பு?
ஆஹ் பொங்க விட்டா வயிறு வைப்போம்.
கரெக்ட்.
பொங்க விட்டு அது ஃபுல்லா மூடி இறங்கணும், இவ்வளவு தூரம் இருக்கும்.
எடுத்து சாப்பிட்டு பாருங்க எப்படி எவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு.
இது என்னது?
எல்லா கறியும் தின்னுபிட்டீங்களா அன்னைக்கு? அப்புறம் என்ன அது என்ன ஆகுதுன்னு கேக்குறீங்க?
மட்டையை உடைச்சு போடுவேன். நான் சிக்கன் தான்டா சாப்பிட்டேன்.
எங்க சாப்பிட்டீங்க சிக்கனு?
உண்மையிலே சிக்கன் தான்.
ஐயோ, கொண்டே போடும் பாத்துங்க.
உடனே விடுவேன், நான் பார்த்துக்கோ.
அன்னைக்கு உடும்பு போட்டு அந்த சண்டை ஓட்டுக்கு இருந்தா அவ்வளோ உடும்பு
ஆஹ் இல்ல, திரும்ப
இல்ல உடும்புல
மான்கறி வேணும்.
மறுபடியும் ஒரு டைம் பன்னிக்கறி வாங்கி கொடுத்தேன், சிக்கன் சொல்லி கொடுத்தேன், திரும்பிட்டாப்ல.
பன்னீர் சாப்பிடுவேன்.
இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி கூட சிக்கன் எலும்போட என் கையில இருக்குது, அது பண்ணி வாரோட அப்படியே இருக்கு. இதான் சிக்கன் எடுத்து சாப்பிடுறாரு.
எத்தனை போனேன்?
டேய்
ரெண்டாவது ரவுண்டு.
அன்னைக்கு நீங்க சாப்பிட்டீங்கல்ல, அது பன்னிக்கறி தான். அப்புறம் என்ன இன்னைக்கு என்ன புதுசா என்னமோ பண்றீங்க? ஏ, இங்க ஒன்று இருக்கு, மனம் உண்டு. என்ன இங்க ஒன்று இருக்கு,
ஆ ஓகே ஓகே.
ஏன் பிளேட்டு
பிளேட் யாருக்கு? உனக்கு.
பிளேட்டை வச்சு என்ன இடத்த மறைக்கிறேன்.
பிளேட் வச்சா சாப்பிடுவோம்.
அன்னைக்கு அப்படியே தான் சாப்பிட்டோம், அப்படியே சாப்பிடுவோம். நம்ம தானே ஷேர் பண்ணுறோம்.
இதையும் அப்படியே எடுத்துக்கோங்க. இங்க ஒண்ணு இருக்கு, இதுவும் எடுத்துக்கோங்க.
அந்த பிளேட்டை அங்கிட்டு வச்சுருங்க.
அந்த ஸ்பூன் எடுப்பாங்க.
இப்போ பன்னிக்கறியில் பன்னிக்கறியில் ஒரு டெஸ்ட் பண்ணுறோம்.
நல்லா டேஸ்ட் பண்ணுங்க.
ஸ்பூன் வேணுமா?
ஃபோர் பன்றிக்கறி.
ஆனா இவன் எல்லா எல்லாமே எல்லா கறியுமே ஸ்ரீலங்கா ஸ்டைல தான் செய்றாரு.
ஆ,
நான் அன்னைக்கே நோட் பண்ணேன்.
அந்த ரெண்டு பேருமே ஸ்ரீலங்கா தானே?
இது போன மத்த போன எங்க
அருமை அருமை,
கிளாஸ் மாத்திட்டேன் மாதிரி பண்ணி அப்படின்னு.
ஊருக்கு போன வாங்கிட்டு போறீங்களா?
இல்ல போல இல்ல போ.
இல்லதானா? ஓகே
ஏன் ரெண்டு ரெண்டு போன் எனக்கு ஆல்ரெடி இருக்கு.
ஓகே சரி, ஓகே ஓகே. இல்ல வாங்கி என்னமோ பத்து நிமிஷம் பேசணும் அப்படின்னு புது ரூல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னாங்க.
இது போன் இது வாங்கி ஏழு எட்டு மாசம் ஆகுது.
ம்,
செம்ம காரமாக இருக்கு.
புதுசா போன் வாங்கினீங்கன்னா.
ஓகே மக்களே, எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.